ஜனநாயக முறைப்படி ஓட்டை போட்டு அவங்க வீட்டுக்கு அனுப்பலான்னு பார்த்தா அவனுங்களே போயிடுவானுங்க போல இருக்குது. இன்னைக்கு சென்னையில அமைச்சர்கள் வெளியில தலை காட்ட முடியல, சட்டமன்ற உறுப்பினர்கள் வெளியில வர முடியல, மக்கள் விரட்டி அடிக்கிறார்கள் இன்றைக்கு அமைச்சர்களை. டிவியில பார்த்திருப்பீங்க, அதுவும் தெரியல எப்படிதான் போடுற, வேற வழியே இல்ல. இது வந்தது நூத்துல ஒண்ணுதான். ஏன்னா எல்லா டிவியும் பத்திரிகையும் தான் இன்னைக்கு திமுகவுடைய அதிகாரத்திற்கு பயந்து, அச்சுறுத்தலுக்கு பயந்து இன்றைக்கு எந்த செய்தியுமே சொல்வதில்லை. நியூஸ் டேவை தவிர மற்ற எந்த டிவியும் நாட்டில் என்ன நடக்குது, இந்த அரசு என்ன செய்கிறது, செய்கிற தவறுகள் என்ன, மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை சொல்லுவதற்கு இன்றைக்கு ஊடகங்களும் பத்திரிகைகளும் மறைக்கின்றன. பொய்யான செய்திகளை, அரசு கொடுக்கின்ற இட்டுக்கட்டிய கதைகளை இன்றைக்கு கொடுத்துக்கிறார். அப்படி இருந்தும் ஒண்ணு ரெண்டு வந்துருச்சு. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணா போடுறான். அந்த அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு போடுறதுலயே எம்எல்ஏவை அடித்து விரட்டத்தை பாக்குறோம். போட்டான். அமைச்சர் சேகர் பாபுவை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் பெண்கள் சூழ்ந்து கொண்டு விரட்டி அடிக்கிற காட்சி நீங்க எல்லாம் பாத்தீங்க.